ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு 7 நாட்களுக்கான பலன் துலா லக்ன அன்பர்களுக்கு. அதாவது ஜனவரி 27 முதல் பிப்ரவரி 2 வரை இப்போ துலா லக்னத்திற்கு சந்திரன் நகரக்கூடிய நட்சத்திர ரீதியாக பலன்களை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலே சந்திரன் செல்லும் பொழுது ஒவ்வொரு ராசி மண்டலத்திலும் அவர் நமது லக்னம் சார்ந்து எத்தனாவது வீட்டிலே இருக்கிறார் என்பதையும் நாம் கவனித்தல் முக்கியம். அதில் நம்ம ஜென்ரலாக சொல்றது 4, 8, 12 ஆகாது. லக்னத்துக்கு 4, 8, 12 அசுப பாவங்கள், 1, 5, 9 சுப பாவங்கள், 2, 6, 10 பொருளாதார பாவங்கள், 3, 7, 11 சந்தோஷம், திருமணம், உறவுகள் சார்ந்த பாவங்கள். இப்படி பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அந்த சனிக்கிழமை அன்னைக்கு 27ஆம் தேதி அன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம் மதியம் 1 மணி வரைக்கும் இருக்கு. இப்போ துலா லக்னத்துக்கு 10ஆம் வீடான கடகத்துல சந்திரன் இருக்கிறாரு, புதனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. புதன் வந்து செவ்வாயோட சேர்ந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரனும் தனுசுலேயே தான் இருக்காரு. பூராடத்துல தனுசு ராசியில செவ்வாய், புதன், சுக்கிரன் இருந்தாலும் கூட சுக்கிரன் வந்து சுக்கிரன் நட்சத்திரத்துக்கு பின்னால இருக்கார். அப்ப புதன் வந்து சுக்கிரனுடைய பலனை தந்தாகணும். ஆனா சுக்கிரன் புதனுக்கு பின்னால இருக்காருங்கிறது ஒரு நெகட்டிவ் அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இடம் வந்து 3ஆம் இடம் தான், ஸ்தானம். நம்ம லக்னத்திற்கு 3ஆம் இடம் என்பது கம்யூனிகேஷன், அதே மாதிரி நம்முடைய ஆழ்ந்த அறிவு அல்லது சிறு பிரயாணங்கள். இந்த விஷயத்துல அன்னைக்கு இன்வால்வ் ஆவீங்க. அந்த இன்வால்வ் ஆகும் பொழுது அந்த நட்சத்திர அதிபதி நல்ல ஆற்றலா கெட்ட ஆற்றலா, நம்ம ஜனன ஜாதகத்துக்கு அவர் எந்த பாவ ஆதிக்கம் பெற்ற கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நமக்கு நிகழ்வுகள் நடக்குது ஒவ்வொருத்தருக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வுல நீங்க 3ஆம் பாவத்தினுடைய நிகழ்வு அப்படின்னு எடுக்கும் பொழுது சிறு பிரயாணம் போறது, சின்னதா இன்டர்னல் சேஞ்ச் பண்றாங்க இல்லையா, டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே டிரான்ஸ்ஃபர் பண்றது, அது போக நம்ம ஒரு ஒப்பந்தம் போடுறது, அதாவது இடம் விட்டு இடம் மாறுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வது. அதாவது வீடு மாறுவாங்க சில பேர் வாடகை வீட்டில் இருந்து கூட. இந்த 13, அதாவது 1 மணி மதியம் 1 மணிக்கு மேலே ஆயில்யம் முடிஞ்சு மக நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அப்போ வந்து சிம்ம ராசியில சந்திரன் வந்துடுவார். துலா லக்னத்துக்கு நம்ம லக்னத்துக்கு லாபஸ்தானத்துல கேதுவோட நட்சத்திரத்துல சந்திரன் வந்துடுவார். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி 3:52 மதியம் 3:52 வரைக்கும் அந்த மக நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போ நான் அந்த நாள் வந்து கேது மாதிரி செயல்படணும் அப்படிங்கிறதுனால செயல்படுதுங்கிறதுனால அப்பவும் நமக்கு சின்ன சின்ன மாற்றங்களை சம்பந்தப்பட்டது, உறவுகள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். சந்தோஷம், குதூகலம், ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றது, செலவுகள், இது மாதிரி சுப செலவுகள் எடுத்துக்கலாம். அதே திங்கட்கிழமை ஜனவரி 29ஆம் தேதி நமக்கு பூர நட்சத்திரம் சாயந்தரம் 6:56 வரைக்கும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஆரம்பிக்கிறது, திங்கட்கிழமை சாயந்தரம் 6:56 வரைக்கும் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக வேலை செய்யுது. அப்போ நமக்கு சுக்கிரன் 3ஆம் இடத்துல கேது நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் நமக்கு செட் ஆக மாட்டாங்க. அதாவது கனெக்ஷன் அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறாது, அல்லது நம்ம எதிர்பார்த்த நபரை சந்திக்க முடியாமல் போகும். இது மாதிரியான நிகழ்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் கருவிகள் சம்மந்தப்பட்டதோ கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதோ இன்றைக்கி அவாய்ட் பண்ணிடுங்க. தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஜென்ரலாக வேலைக்கு நல்லா இருக்குது, அது உற்பத்தி சார்ந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஸ்மார்ட் ஒர்க்காக இருந்தாலும் சரி, வேலைக்கு வந்து சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு பவர்ஃபுல்லாக வேலை பார்ப்பாங்க. இந்த பூரம் நட்சத்திரம் முடிஞ்சு உத்தரம் நட்சத்திரம் ஜனவரி 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு முழுக்கவுமே கன்னி ராசியில சந்திரன் போகிறார். நம்ம லக்னத்துக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில். அப்போ ஒரு தொழிலை விரிவாக்க பார்க்கலாம். ரெண்டு விதமான ஃபீல்டில் நம்ம என்ட்ரி ஆகலாம். ஒரு வேலைக்கு போய் ரெண்டு வேலையாக நம்ம செய்யலாம். இது மாதிரியான நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்கும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கும், நம்ம திறமைகள் வெளிப்படும், ஒரு தொழில் பலம் நல்லா இருக்கும். அதனால் இந்த நாளை வந்து ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டு புதுசாக திட்டமிடுதல், புதுசாக டெவலப் பண்ணுறது, எக்ஸ்பென்ஷன் பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். ஜனவரி மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு வந்து அஸ்த நட்சத்திரம். நமக்கு தொழில் கிரகமே சந்திரன் தான். 10ஆம் அதிபதி சந்திரன். சந்திரனுடைய நட்சத்திரத்துல 12ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ இது வந்து ஒரு இடமாற்றம் பண்ணுறவங்களுக்கு, ரெண்டாவது வேலையில் போய் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு, தொழிலை விரிவாக்கம் பண்ணுறவங்களுக்கு, ஜலராசிகள் அப்படிங்கிறது ஜல கிரகம் அப்படிங்கிறதுனால 10ஆம் இடம் என்பது நம்முடைய அமைப்பில் வந்து 2ஆம் இடமும் 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் ஜலராசியாக வர்றதுனால கடல் கடந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, அந்த மாதிரி நீர் திரவ சம்மந்தப்பட்டது, உணவு உடை மருந்து சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, இந்த தொழிலுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். சந்திரன் என்பது அன்றாடம் நமக்கு ஒரு உற்பத்தி ஆகட்டும், சேல்ஸ் ஆகட்டும், அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு ட்ரேடிங்கை காட்டுது. அதனால் தொடர்ந்து அது வந்து பலத்தை கொடுக்கும். உறவுகள் சார்ந்து 12ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் வந்து சின்ன சின்ன சஞ்சலத்தை கொடுப்பார். இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அது ஏதாவது குறும்பு பண்ணுது அப்படின்னா அதனால் நமக்கு கோபம் வர்றதோ அல்லது அந்த குழந்தைக்கு சில உபாதைகள் வர்றதுனால நம்ம சங்கடப்படுறதோ, அது மாதிரி சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் உறவுகள் சார்ந்து. அதே தொழில் சார்ந்து பலமாக வேலை செய்யும். பிப்ரவரி 1ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நாள்லையும் நீங்கள் வந்து கம்யூனிகேஷனில் எச்சரிக்கையாக இருங்க. பிறரை நம்புறது, பிறரை சந்திக்கும் போது அக்ரிமெண்ட்டுக்கு ரெடி பண்ணுறது, இதுல எல்லாம் கொஞ்சம் தடைகள் ஏற்படலாம். அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் என்பது நமக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, வேலை செய்கிறதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை வந்து வளர்த்திட்டு தான் இருப்பார். அதனால் இந்த 3ஆம் இடம் என்பது தைரியத்தை கொடுக்கும், சகாயத்தை கொடுக்கும், பிறர் உதவிகளை கொடுக்கும், பிரயாணங்களை கொடுக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கவங்களுக்கும், மீடியேட்டராக இருக்கவங்களுக்கும், கன்சல்டிங்கில் இருக்கவங்களுக்கும், இது ப்ரொஃபஸராக இருக்கவங்களுக்கும், கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்களுக்கும் நல்லது பண்ணும். அடுத்த நாள் வந்து சுவாதி நட்சத்திரம், நம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகுனுடைய நட்சத்திரம். ராகு நமக்கு 6ஆம் இடமான மீன ராசியில் நம்ம உழைப்பை காட்டக்கூடிய ராசியில் இருக்கிறதுனால, அந்த ராகுவானவர் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலை சார்ந்த நல்ல விஷயங்களெல்லாம் இருக்கும். சில பேருக்கு கடன், வழக்கு இதெல்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரும். உடல் உபாதைகள், ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் அது கம்ப்ளீஷன் ஆகும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த புதன் என்பவர் நமக்கு பாக்கியாதிபதி. அதனால் புதனுடைய பலனை ராகு தர்றாரு அப்படிங்கும்போது அந்த வெளிநாடு தொடர்புடைய காரியங்கள், கம்யூனிகேஷன் இதுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு எதிரிகள் இருக்காங்க, மறைமுகமான எதிரிகள் இருக்காங்க அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு மன உளைச்சலில் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி தீர்வு கிடைக்கும். இது மாதிரி நம்ம நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் இது வந்து மேலோட்டமான ஒரு பார்வை. அதே நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்ம பிறந்த நேரத்தை வச்சு உபநட்சத்திரங்களை கணிச்சிடணும். உபநட்சத்திரங்களை நம்ம சிஸ்டத்தில் போட்டு கணிச்சு அதில் வந்து நம்ம இந்த கோச்சாரத்தையும் திசாபுத்தி பலன்களையும் அடாப்ட் பண்ணோம்னா இன்னும் அக்யூரேட்டாக ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது செஞ்சால் சாதகம், எது செஞ்சால் பாதகம், பொருளுக்கு எந்த கிரகம் நல்லது, உறவுக்கு எந்த கிரகம் நல்லது, இது எல்லாமே நமக்கு விதி கொடுப்பனையாக தெரிய வரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.